அஸ்ஸலாமு அலைக்கும் நண்பர்களே! பல சமயம் நம்ம வாழ்க்கை குழப்பமா போயிருக்கும்போது, எதுவும் சரியா நடக்காத மாதிரி தோணும்போது, ஒரே ஒரு துவா நம்ம இதயத்தை உடனே அமைதிக்கு கொண்டு வரும். அதைத்தான் மக்கள் மேஜிக் துவான்னு கூறுவாங்க. அது மேஜிக் அல்ல. அது அல்லாஹ்வுடன் நம்ம உறவை வலுப்படுத்துற ஒரு அழகான துவா. அந்த துவா என்ன தெரியுமா? பிஸ்மில்லாஹ் சொல்லிவிட்டு இதை துவா சொல்லுங்கள். Hasbiyallahu லா இலாஹ இல்லா ஹுவா, அலைஹி தவக்கல்து, வஹுவ ரப்புல் அர்ஷில் அஜீம். இதன் பொருள், எனக்கு போதுமானவன் அல்லாஹ் தான். அவனைத் தவிர வேறு இறைவன் இல்லை. அவன் மேல் நான் முழுமையாக நம்பிக்கை வைத்தேன். அவன் மகத்தான அர்ஷின் இறைவன். இந்த துவா உங்கள் மனசு உடைந்து போன நேரத்திலும், நீங்கள் தனியா இருக்கு நேரத்திலும், உங்கள் யாரும் உதவி கிடைக்காத நேரத்திலும் உங்கள் ஒரு பெரிய வலிமை கொடுக்கும். நீங்கள் இந்த துவாவை சொல்லும்போது அல்லாஹ்விடம் நீங்கள் சொல்லுறது, யா அல்லாஹ், நான் பலவீனமா இருக்கேன், எனக்கு நீ போதுமானன். இந்த நம்பிக்கைதான் உங்கள் இதயத்தில் நிம்மதி ஊற்றும். மக்கள் இதை மேஜிக்னு சொல்லுவாங்க. ஆனா உண்மையில் இது இஸ்லாமில் மிக சக்தி வாய்ந்த Tawakkul Dua. இன்று மனசு ஹெவியா இருந்தாலும் இந்த துவாவை 3 தடவை சொல்லி பாருங்க. அல்லாஹ் உங்கள் இதயத்தை கலக்கமில்லாத அமைதிக்கு அழைத்து விடுவான். இன்று நிம்மதி, அமைதி, சுகம் கிடைக்க அல்லாஹ் அருள் புரிவானாக. ஆமீன். இதை ஷேர் பண்ணுங்க. வேறொருவரின் கவலையும் இன்று குறையட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.